பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எட்டு மணியோட ட்ரா dear பார்க்க போகிறோம். டியரில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கொடுத்ததில் பி போர்டு அழகாக ஏழாம் நம்பர் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். நம்ம மாற்றாமல் அப்படியே கொடுத்ததுனால தான் நமக்கு பி போர்டு திரும்ப வந்துச்சு. அதாவது தொண்ணூற்றி ஏழு, இந்த மூணு ட்ரா பாருங்கள், தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி பத்தொம்போது எழுபத்தி மூணு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு. சரிங்களா? ஓகே, இதுதான் நமக்கு வந்த நம்பரு. இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி கிடச்சிதுன்னா அந்த எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அப்படியே வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே திரும்ப கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தடில் அருமையான ஒரு வின்னிங் வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது, A board and B board and C board என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் நம்ம சொல்ல மாதிரியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மூணாம் நம்பர் கொடுத்தேன், எழுபத்தி மூணுன்னு கொடுத்தேன். ஆனால் எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து மாற்றி தான் கொடுத்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கொடுத்துருந்தோம்னா வின்னிங் வந்திருக்கும். நான் கொஞ்சம் மாற்றி தான் கொடுத்தேன், இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து அப்படியே கொடுக்கல, மாற்றி தான் கொடுத்தோம். சரிங்களா? நம்ம எக்ஸாக்ட் நம்பர் கொடுக்கவே இல்லை. எப்பயுமே நம்ம மூணு நம்பர் தான் எடுப்போம். அந்த மூணு நம்பர் எக்ஸாக்ட் நம்பர் கொடுக்கவே இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம கொடுத்துருந்தோம்னா வந்திருக்கும், பட் வரல. ஆனால் ஏழாம் நம்பர் மட்டும் அழகாக பி போர்டில் நம்ம சூப்பராக எடுத்திருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ட்ரா ஒரே மாதிரி, இந்த ட்ரா கொஞ்சம் வேறு மாதிரி அடிக்காங்க பார்த்தீங்களா. ஒரு நம்பரை மட்டும் மேட்ச் பண்ணி வேறு மாதிரி அடிக்காங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, ஏழ்நூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி எட்டு கொஞ்சம் வித்தியாசமாக மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படி தான் மாறி வரும். சரி, ஓகே. இந்த ட்ராவில் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போர்டு இன்றைக்கி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டுங்க. நான் கொடுக்குற நம்பர் போர்டு கட்டுங்க. மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அது எந்த நம்பர் அப்படின்னு பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ஸ்பெஷல் ஏ வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ஏழுக்கு ரெண்டுன்னு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, அதாவது ஏ பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏழாம் நம்பர் அப்படியே கொடுத்தோம். அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், அதே தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் எனக்கு காமிச்சது. நான் என்ன நினச்சேன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தொள்ளாயிரத்தி நம்ம ஏழ்நூற்றி ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு வந்துச்சு. சரிங்களா? அப்போ அதே மாதிரி நான் எழுபத்தி மூணை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி மாற்றி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் மாறி தான் வந்துச்சு. சரி, நான் இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருந்தது, கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துரும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரெண்டு அல்லது ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க திரும்ப ஏழாம் நம்பர் வருமா அப்படின்னு, திரும்ப ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு அல்லது ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழு, ஏழுக்கு அஞ்சுன்னு தான் வரும். ஏழு ஏழு அஞ்சு அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் இந்த இதில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே வர வேண்டிய நம்பர் தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம கொடுத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கட்டாயமாக ஏழாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கட்டாயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்ட்லையும் நீங்கள் நல்லா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இல்லைங்க எனக்கு மூணு நம்பர் மட்டும் எக்ஸாக்டாக, அதாவது ஆல் போர்டில் ஒரு நம்பர், சரிங்களா, அதே மாதிரி சி போர்டில் ஒரு நம்பர் கொடுக்குற மாதிரி வேணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணலாம். இல்லை ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஜாயின் பண்ணலாம். இதுக்கு வந்து போஸ்ட் போடுவோம், இதுக்கு வீடியோ போடுவோம். ஈஸியாக உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அதை கேட்சப் பண்ணி நீங்கள் ரெண்டே நம்பரில் இத்தனை நம்பர் போட்டு நீங்கள் வின்னிங் வாங்குறதுக்கு இது ஈஸியாக இருக்குமே. உங்கள்கிட்ட ஈஸியாக என்ன ஒன்று குயிக்காக கொடுக்குற நாலு நம்பர் மூணே நம்பர் மட்டும் தான் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். ஏன்னா போன டைம் கூட நம்ம சூப்பராக கொடுத்துருந்தோம், அவங்க அவங்களுக்கு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சூப்பராக வின்னிங் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வருதா அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரெண்டு நம்பருமே எனக்கு பி போர்டில் வந்து அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு அஞ்சு வருமா இல்லை மூணு வருமா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். உங்கள் கணக்கில் எப்படி இருக்குங்கிறதே பாருங்கள். எனக்கு ஒரு நம்பர் தான் இருக்குது, பட் அது அந்த நம்பர் என்னங்கிறத நம்ம கொடுக்க முடியாது. சரிங்களா? அதனால சொல்கிறேன். பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ஏ போர்டில். ஆனால் இதில் ரெண்டு நம்பருமே ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்கும், கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? அது டைஸ் மாறல அப்படின்னா டேரெக்டாக நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே ஒரு டைஸ் மாறிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா டைஸ் தான் அங்கே முக்கியமாக ப்ளே பண்ணுறது, ரோல் ப்ளே பண்ணுறது. ஏன்னா ரிவர்ஸ் வருதா ஃபார்வேர்டு வருதா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கட்டம் இருக்கும். அந்த நாலஞ்சு கட்டத்தில் எந்த போர்டில் நம்ம சுற்ற போகிறோம் அப்படிங்கிறது கணக்கு வரும். அது போக எந்த போர்டு சுற்றினாக்கா ஏபிசியில் எந்த நம்பர் வரும் அந்த மாதிரி மெத்தடில் மாறி வரும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏபிசியை ரிவர்ஸில் சுற்றுவாங்க, அதே மாதிரி பி பா இதுலேயும் சுற்றுவாங்க, ஃபார்வேர்ட்லேயும் சுற்றுவாங்க. அந்த மாதிரி சுற்றும் போது உங்களுக்கு எந்த நம்பர் சுற்றுதோ அந்த மாதிரி தான் வந்து அந்த விழுகும். சரிங்களா? அதுக்கு தான் அது, அதனால தான் அந்த மாதிரி டைஸ் போடுறது, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு ரெண்டு, அதாவது அஞ்சு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஏழு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இந்த இடத்துல மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் எட்டாம் நம்பர் கட்டலாம் அல்லது ஆறாம் நம்பர் கட்டலாம். இந்த ரெண்டு நம்பருமே கட்டுறதுக்கு அதிகபட்சமான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கட்டி பாருங்கள், அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு நம்பர் தான் கன்ஃபார்ம் நம்பராக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. இன்னொரு நம்பர் எக்ஸ்ட்ராவே தான் கொடுத்துருக்குறோம். பட் இது இல்லை அது அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரெண்டு ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற ஒரு ஃபார்மேட்டு, அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒன்று வந்து எட்டு ம ஆறு மணிக்கு கொடுக்குற ட்ராவிலேருந்து மேட்ச் ஆகும். இன்னொன்று வந்து எட்டு மணிக்கு நேற்று சாரி காலையில் ஆறு மணிக்கு மதியம் ஆறு மணிக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ஃபார்மேட்டு கணக்கும் ரெண்டு கணக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி தான் வரும் எப்போயுமே ரெண்டு ரெண்டு ஃபார்மேட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். மூணு மாதம் மூணு ட்ரா ஒரு மாதிரி, மூணு ட்ரா ஒரு மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி தான் வரும். அதை கணக்கு வச்சு தான் நம்ம எட்டு மணி ரிசல்ட்டு நம்ம எட்டு மணி ரிசல்ட்டு தனியாக ப்ளே பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி ஏழு மணி ஆறு மணி ரிசல்ட்னா ஆறு மணிக்கு தனியாக இது பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு மணிக்குனா ஒரு மணிக்கு தனியாக பண்ணுவோம். அப்போ அது பண்ணும்போது தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த நம்பர் ஆறு மணிக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்க்கும்போது நமக்கு அப்படி அது எட்டு மணி, அதே மாதிரி ஆறு மணி அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இது ரெண்டையும் ஓவர் கம்க்கு பண்ணி நம்ம கொடுக்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகும், கட்டாயமாக மேட்ச் ஆகிரும், மாற்றம் மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்க? அந்த மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே. இதில் நீங்கள் ஆல் போர்டு என்னங்க கொடுக்குறீங்க? ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கொடுங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு வருதான்னு பார்த்துங்க. அதை மீறி ஏதாவது நம்பர் வேணால் அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதாவது நம்ம நினைக்கினா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி எழுநூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதே மாதிரி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, இந்த மூணு நம்மளுடைய ஒரு கோர்வையினுடைய டெக்ஸ்ட்டு தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வரும் வின்னிங் நம்பராக, சரிங்களா? இப்போ இதில் அப்படியே வருங்களா அப்படின்னா கிடையாது. அதுக்குன்னு ஒரு சில கார் கா கால்குலேஷன் இருக்குது, ஒரு உள்ள ஃபார்முலா இருக்குது, அதை அப்படி தான் கொண்டு வர முடியும், சரிங்களா? இந்த மூணு நம்பரையும் மொத்தம் ஆறு நம்பர், ஆறு டிஜிட். அதாவது இங்கே வந்து உங்களுக்கு மூ அஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு, இந்த அஞ்சு அஞ்சு டிஜிட் இருக்குல்ல, மூணு டிஜிட், இதெல்லாம் நமக்கு அடுத்த வின்னிங் நம்பராக மாறும். வேறு ஒன்றுமே கிடையாது. இதுலேயும் ஒரு சில நாளைக்கு மாறிடும், அப்படியே மாறி வந்துடும், சரிங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களை குழப்பாமல் தெளிவாகவே சொல்கிறேன், இன்றைக்கி வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கணக்கு தாங்க, அது உங்களுக்கு புரியவே புரியாதுங்க. அது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் இப்படி வருதான்னு பாருங்கள். நான் தான் போட்டு மண்டை கிடக்குன்னு உங்களே கிடக்குறேன். முப்பத்தி ஆறு அறுபத்தி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வருதான்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம். எனக்கு சி போர்டில் ஆறு எட்டுங்கிற நம்பர் ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தோணுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு மூணு அப்படிங்கிறது ப்ளே பண்ணலான்னு தோணுது, இருக்குதான்னு பார்த்துங்க, சரிங்க? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.